பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்தில் சிந்தனை 75இல் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உங்கள் இல்லத்து உறவுகளோடும் உள்ளத்து நட்புகளோடும் உற்சாகமாக விளையாடுவதற்கான ஒரு அருமையான எளிமையான மந்திர தந்திர கணக்கு. பாருங்கள், பகிருங்கள், சந்தாதாரர் ஆகுங்கள். 4க்கு 4 சதுரம், அதில் 16 கட்டங்கள் இருக்கு. 1லிருந்து 16 வரைக்குமான எண்கள் அந்த கட்டத்தில் இயல்பான வரிசையில் இருக்கு. உங்கள் நண்பர் செய்ய வேண்டியது எல்லாம் ஒரு ரோ, ஒரு கிடை வரிசைக்கு ஒரு எண்ணாக 4 ரோக்களுக்கு 4 எண்கள் எடுக்க வேண்டும். அதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், அந்த 4 எண்களும் வெவ்வேறு காலம், வெவ்வேறு செங்குத்து வரிசையை சேர்ந்தவையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி 24 எண்கள் நம்ம உருவாக்க முடியும். முதல் வரிசையிலிருந்து எந்த நாள் என்ன வேண்டுமானாலும் எடுக்கலாம். 3 எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த காலம் நமக்கு அடுத்து வரக்கூடாது. அப்போ இரண்டாவது ரோவுக்கு வரும்போது இந்த 7 தவிர இந்த 3 எதை வேணாலும் நம்ம எடுக்கலாம். அதனால 4 பெருக்கல் 3, ஒவ்வொரு எண்ணுக்கும் இங்கே 3 விதமாக எண்கள் நம்ம தேர்வு செய்யலாம். அதனால 4 எண்களுக்கு 4 பெருக்கல் 3 வழியில் எண்கள் தேர்வு செய்யலாம். மூணாவது வரிசைக்கு வந்தீங்கன்னா ஏற்கனவே 2 காலம் முடிஞ்சிருக்கும், 2 ரோ முடிஞ்சிருக்கும். அதனால மீதி இருக்கிற 2 எண்களில் எந்த எண்ணை வேணாலும் தேர்வு செய்யலாம். நாலாவது வரிசைக்கு வரும்போது 3 காலம் முடிஞ்சிருக்கும். அதனால் ஒரே ஒரு எண் தான் அங்கே தேர்வு செய்ய முடியும். பெருக்கல் 1 போட்டாலும் ஒன்று தான், போடாட்டாலும் ஒன்று தான். அதனால் மொத்தத்துக்கு 4 3 12, 12 2 24 விதத்தில் இந்த 4 எண்களை நம்ம தேர்வு செய்ய முடியும். உங்கள் நண்பர் எந்த 4 எண்களை வேணாலும் தேர்வு செய்யலாம். அவரை அந்த 4 சின்ன சின்ன எண்களை கூட்ட சொல்லுங்க. அவர் கூட்டி விடைய சொல்றதுக்கு முன்னால் நீங்கள் கூட்டுத்தொகையை சொல்லிடலாம். கூட்டுத்தொகை என்ன வரும், அது எப்படி வருது அப்படிங்கிறதான் வாங்க மாற்றி யோசிப்போம். 1 6 11 16 அப்படிங்கிறது அந்த 24 வகையான எண்களில் ஒரு தேர்வு. கூட்டி பாருங்க, 7 18 24 34, 4 7 10 13, அதுவும் இந்த 24 விதமாக தேர்வு செய்கிறதுல ஒரு தேர்வு. கூட்டி பாருங்க, 4 11 21 24 34, 3 எடுக்கிறோம். அதுக்கப்புறம் 7 எடுக்க முடியாது, எதை வேணாலும் எடுக்கலாம். நான் 5 எடுக்கிறேன். அடுத்து மூணாவது வரிசைக்கு வரும்போது இந்த 9 எடுக்கக்கூடாது, 11 எடுக்கக்கூடாது, நான் 12 எடுக்கிறேன். இனி நாலாவது வரிசை வரும்போது இந்த 14 மட்டும்தான் எடுக்க முடியும். இந்த 4 எண்களுடைய கூட்டுத்தொகையை நீங்கள் பாருங்கள். 14 16 26 31 34.
நம்ம மாயச்சதுரத்தில் மாதிரி இதை அங்கே போடுவோம் அதை இங்கே போடுவோம் அப்படிலாம் போடலை. இது தானாக சேர்ந்த கூட்டுத்தொகை. ஆச்சரியம் பார்த்தீங்களா? இது எப்படி இந்த 24 விதத்துலையும் எந்த 4 எண்களை எடுத்தீங்கன்னாலும் கூட்டுத்தொகை 34 தான் வரும். அதனால் உங்கள் நண்பருடைய தேர்வு செய்த எண்களுடைய கூட்டுத்தொகை 34 அப்படின்னு நீங்கள் ரொம்ப எளிதாக சொல்லிடலாம். இனி எப்படி இந்த 34 வருது அதை நான் யோசித்தேன். என்னுடைய சொந்த சிந்தனையை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இது நம்முடைய மாற்றி யோசி வலைதளத்திற்கே உண்டான சிறப்பு அம்சம். அந்த 16 எண்களை கொஞ்சம் வித்தியாசமாக எழுதுகிறேன். 1 2 3 4 அப்படியே எழுதிட்டேன். ரெண்டாவது வரிசையில் 1 கூட்டல் 4, 2 கூட்டல் 4, 3 கூட்டல் 4, 4 கூட்டல் 4 அப்படின்னு இருக்கு. அடுத்ததில் 8 8 கூட்டியிருக்கோம். அதுக்கு அடுத்ததில் 12 கூட்டி வந்திருக்கும். இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, 1 2 3 4 அப்படின்னு முதல் ரோலில் 4 பேர் இருக்காங்க. அவங்க பனியன் போடாமல் பேர் பாடியாக இருக்காங்க. ரெண்டாவது வரிசையில் அதே நபர்கள் பனியனோட இருக்காங்க. மூணாவது வரிசையில் சட்டையும் போட்டிருக்காங்க. நாலாவது வரிசையில் ஜாக்கெட்டும் போட்டிருக்காங்க. ஜாக்கெட்னா கோட்டு, ஜாக்கெட்னா தப்பாயிரும். இப்போ ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு செங்குத்து வரிசைக்கும் ஒரு பிரதிநிதி இருக்கணும். அப்படின்னா இந்த காலத்துக்கு யார் கட்டாயம் இருப்பா? ஒன்று கட்டாயம் வருவார். அவர் பேர்பாடியாக இருப்பாரா, பனியன் போட்டிருப்பாரா, சட்டை போட்டிருப்பாரா, ஜாக்கெட் போட்டிருப்பாரா அப்படிங்கிறது தெரியாது. ஒன்று கட்டாயம் அங்கே இருப்பார். அதே மாதிரி ரெண்டாவது காலத்துக்கு 2 வருவார், மூணாவது காலத்துக்கு 3 வருவார், நாலாவது காலத்துக்கு 4 வருவார். அதனால் 1 2 3 4 கட்டாயம் இருப்பாங்க. அவங்க எந்த கோலத்தில் இருப்பாங்க, எந்த காஸ்டியூமில் இருப்பாங்க அப்படிங்கிறதான் தெரியாது. ஆனால் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ரோவுக்கும் ஒருத்தர் தான் வரப்போகிறார், ஒரு எண் தான் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அப்படின்னா யாரோ ஒருவர் பேர்பாடியாக இருக்க போகிறார், ஒருத்தர் பனியனோடு இருக்க போகிறார், ஒருத்தர் சட்டையும் போட்டிருக்க போகிறார், ஒருத்தர் ஜாக்கெட்டும் போட்டிருக்க போகிறார். அதனால் யார் எந்த கோலத்தில் இருப்பாங்கன்னு தான் தெரியாதே தவிர கட்டாயம் அங்கே ஒருவர் பேர்பாடியாக இருப்பார், ஒருத்தர் பனியனோட இருப்பார், ஒருத்தர் சட்டையும் போட்டிருப்பார், ஒருத்தர் ஜாக்கெட்டும் போட்டிருப்பார். அதனால அந்த 4 எண்கள் நம்ம தேர்ந்தெடுக்கிறதுல 1 2 3 4 கட்டாயம் காலத்தை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு வரும். 4 ரோவையும் பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு 0 4 8 12 வரும். இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 12, 20, 24, 25, 27, 30, 34. அதனால் கூட்டுத்தொகை 34. ஒவ்வொரு ரோவுக்கும் ஒரே ஒரு எண், ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரே ஒரு எண் வர்றது மாதிரி 4 எண்களை நம்ம தேர்ந்தெடுத்தோம் சொன்னால் அதனுடைய கூட்டுத்தொகை 34 34 தான் வரும். வாங்க மாற்றி யோசிப்போம்.